Hello friends, welcome back to our channel Tamil Business Ideas. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடி ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சொந்தமாக நம்ம வந்து ஒரு தயாரிப்பு தொழில் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த பிஸ்னஸ்க்காக நீங்கள் தனியாக வந்து நீங்கள் கடை வைக்கணுன்றதுலாம் கிடையாதுங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு டேபிள் டாப் மட்டுமே இருந்தாலே போதும். அந்த மாதிரி ஒரு மிஷின் நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த பிஸ்னஸ் மூலமாக நீங்கள் தினமும் கூட ஒரு 5000 வரைக்கும் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். அது எப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோவை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ that நீங்களும் எங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஸ்டர்ட் ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கடுகு எண்ணெய். ஸோ இந்த எண்ணெய் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன பொருட்கள் நமக்கு வந்து தேவைப்படும் அப்படின்றது எல்லாமே வந்து பார்க்கலாம். இப்போ வீட்டில் இருந்தபடி ஒரு சொந்தமாக ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, ஸோ நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி தொழில் நீங்கள் எடுத்து ரன் பண்ண முடியுங்க. இதுனா இது ஒன்றுனே கிடையாதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட ஆயில் வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் வந்து பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த மாதிரி மஸ்டர்ட் நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது தவிர நீங்கள் ஏகப்பட்ட ஆயில் வந்து நீங்கள் ரெடி பண்ண முடியும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரி மஸ்டர்ட் ஆயிலுக்கு வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குன்னு சொல்ல முடியும். என்னென்னா குக்கிங் பேஸ் பண்ணியும் சரி, மற்றபடி நம்ம ஹெல்த் கேர் பேஸ் பண்ணியும் சரி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மஸ்டர்ட் ஆயிலில் உங்களுக்கு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காகவே மக்கள் வந்து இதை அதிகமாக கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி பார்த்தாலே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட மஸ்டர்ட் ஆயில் நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், இதுக்கு என்ன பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மஸ்டர்ட், இந்த கடுகு தாங்க இதோட பேஸ் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் வந்து ஹோல்சேலில் இந்த மாதிரி மஸ்டர்ட் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ இதை வந்து வாங்கிட்டு இதை நல்லா வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா காஞ்ச அப்புறமா தான் நம்ம வந்து இதை வந்து அரைக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷினரி. ஸோ மிஷினரின்னு பார்க்குறப்ப ஆயில் எக்ஸ்பெல்லர் மிஷின் சொல்லிட்டு உங்களுக்கு ஏகப்பட்டது இருக்குது. இது வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி அதோட ரேட்டு வந்து உங்களுக்கு வேரி ஆகும். மிஷின்னு பார்க்குறப்ப இதில் வந்து நீங்கள் ரெண்டு விதமான மிஷின்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டீஸ்டோனர் மிஷின் சொல்லுவாங்க. அதாவது இப்போது இந்த ஒரு பெரிய மஸ்டர்ட் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பல்கான அமௌண்ட்டில் வந்து அது வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு தூசி துரும்பு கண்டிப்பாக எதனா இருக்கும். ஸோ அது எல்லாமே நம்ம நீக்கிட்டு தான் நம்ம வந்து இதை கிரைண்ட் பண்ண போகிறோம். அதாவது அந்த மஸ்டர்ட் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக தாங்க அந்த டீஸ்டோனர் மிஷின் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 8000 வரும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே க்ளீன் ஆகிடும். உங்களுக்கு மஸ்டர்ட் மட்டுமே வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்க இந்த கடுகை வச்சு நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆயில் எக்ஸ்பெல்லர் மிஷின் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். எப்படின்னா இப்போ ஒரு 1 ஹவருக்கு ஒரு 15 kg production இல்லை ஒரு 20 kg production அந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் 1 ஹவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டன் கணக்கில் வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து கமர்ஷியல் லெவலில் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து சின்ன மிஷின்ஸே வந்து போதுமானதாக இருக்கும்.
ஸோ இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மிஷினரி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கிளியராக வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஹோல்சேலில் மஸ்டர்ட் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்ற விவரம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மஸ்டர்ட் ஆயில் ரெடி பண்ணக்கூடிய ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வேஸ்டேஜ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த வேஸ்டேஜ் கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்க முடியும், இல்லைனா வந்து ரீசேல் பண்ணிக்கலாம், இல்லை ஃபீடுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அனிமல் ஃபீடாக இருக்குது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அதையும் வந்து நீங்கள் ரீசேல்ஸ் வந்து பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து அந்த மிஷின். மேலே இருக்கிறது வந்து டீ ஸ்டோன் மிஷின் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 8000 அரௌண்ட் அந்த ரேட்டுக்கு வந்து வரும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது வந்து உங்களுக்கு ஆயில் எக்ஸ்பெல்லர் மிஷின். இது வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட மிஷின்ஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். நான் சொன்ன மாதிரி கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ ஃபைனலாக வந்து நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஆயிலை வச்சு நம்ம வந்து பேக் பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பேக்கிங் பார்த்தீங்கன்னா பாட்டில் பேக்கிங் இருக்குது, இது இல்லாமல் உங்களுக்கு கண்டெய்னர் பேக்கிங் இருக்குது. ஸோ இது எது வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு சில ஹோல்சேல் டீலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டின் கணக்கில் வந்து எடுப்பாங்க. எப்படின்னா ஒரு 5 லிட்டர் can, ஒரு 10 லிட்டர் can அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பெரிய பெரிய கேனில் வந்து எடுப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரியும் சேல்ஸ் பண்ணிக்க முடியும். இது தவிர நீங்கள் ஹோல்சேலாக வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு Supply பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 1/2 லிட்டர் பேக்கெட்டு, ஒரு 1 லிட்டர் பேக்கெட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் பேக் பண்ணிக்க முடியும். நீங்கள் இது ஒன்று மட்டுமே பண்ணாமல் இது கூட அடிஷ்னலாக சேர்த்து நீங்கள் மற்ற ஆயில்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ண முடியுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லா விதமான வெரைட்டியை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட இதோட ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் எல்லாமே சேர்த்து போக உங்களோட ப்ராஃபிட் மட்டுமே நீங்கள் 1 லிட்டர் மேலே நீங்கள் 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் நீங்கள் லாபம் வந்து பார்க்க முடியும். அப்போ ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு 10 லிட்டர் நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கூட கிட்டத்தட்ட நீங்கள் 2000 வரைக்கும் நீங்கள் லாபம் பார்க்கலாம். ஸோ சுலபமாக வந்து பார்க்க முடியுங்க. அந்தளவுக்கு வந்து நிறைய ஒரு பல்கான டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இந்த ஒரு ஆயில் பிஸ்னஸ். அதே மாதிரி மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிக்கலாம், ஆஃப்லைனில் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ அங்கே எல்லாமே வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஃபுட் கிரேட் ப்ராடக்ட்ன்றனால கண்டிப்பாக வந்து இதுக்கு FSSAI license வந்து உங்களுக்கு தேவைப்படுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா GST, trade licence இது எல்லாமே தேவைப்படும். ஸோ உங்களோட கம்பெனி வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களோட பிராண்ட் நேமில் நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பிஸ்னஸ் வீடியோ கூட நம்ம வந்து மீட் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.